கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா திருமறையில் வ அன்ன சஅயஹு சௌஃப யுரா, ஒரு மனிதன் எந்த ஒன்றை முயற்சி செய்கிறானோ அதை அவன் பெற்றுக்கொள்ளுவான் என்கிற கருத்தோடு இறைவசனம் ஒன்றை பதிவு செய்திருக்கிறான். இந்த ஆயத்து நமக்கு சொல்லித் தரக்கூடிய ஒரு படிப்பினை என்ன என்று சொன்னால், நம்முடைய வாழ்வின் எல்லா நிலையிலேயும் எந்த ஒன்றுக்கு நாம் முயற்சி செய்கிறோமோ அதை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். அதே நேரத்தில் ஒரு மனிதன் கடைக்கு சென்று ஒரு பொருளை வாங்குகிறான் என்று சொன்னால், அந்த பொருளுக்கான விலை ரூபாய் நூறு என்று சொன்னால் நூறு ரூபாயை கொடுத்து ஒரு பொருளை வாங்குகிற பொழுது அந்த பொருளுக்கும் அந்த பணத்திற்கும் உள்ள அந்த தொடர்பு தான் நாம் செய்யக்கூடிய முயற்சியும் அந்த முயற்சிக்கான பலன். ஒரு முயற்சியை செய்து நாம் ஒரு அமலை செய்கிறோம் என்று சொன்னால் அதற்கான கூலியை அல்லாஹ் தருகிறான். இது ஒரு புறம் இருக்கக்கூடிய காரியம். அதே நேரத்தில் கிராமங்களில் சந்தைகளில் சென்று நீங்கள் அதே நூறு ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்குகிற பொழுது அந்த வியாபாரி அந்த மனிதரின் மீது இருக்கக்கூடிய பிரியத்தின் காரணமாக ஏதாவது ஒரு சில பொருட்களை கூடுதலாக கொடுப்பார். இதற்கு பெயர் பரக்கத் என்று சொல்லப்படும். இது எந்த அளவிற்கு கிடைக்கும் என்பது அந்த மனிதனுடைய நடைமுறையிலேயும் அவருடைய அந்த வியாபாரியின் அந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய சிந்தனைக்கும் உட்பட்டது. இதை நாம் கூடுதலாக கிடைக்கக்கூடிய பொருள், இதற்கு எந்த விதமான கால்குலேஷனும் கிடையாது. இவ்வளவுதான் தரணும் இவ்வளவுதான் தரணுங்கிற ஒரு அடிப்படை கிடையாது. இதை நாம் எப்படி பார்க்கிறோம் என்று சொன்னால் பரக்கத் என்கிற அடிப்படையில் பார்க்கிறோம். என்னதான் ஒரு மனிதனுக்கு முயற்சிக்கான கூலி என்பது இருந்தாலும் கூட அந்த மனிதன் அந்த முயற்சிக்கான கூலிக்கு மேலாக அல்லாஹ்வுடைய அந்த உதவியின் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லித் தருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே நாம் பல்வேறு சந்தர்ப்பங்களில் பல்வேறு வரலாறுகளை நாம் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் அல்லாஹ்வுடைய உதவியின் மீதும் இறைவன் உங்களுக்கு அளிக்கக்கூடிய பரக்கத்தின் மீதும் பெரும்பான்மையான நம்பிக்கையை வையுங்கள். ஒரு படிப்பினைக்காக வேண்டி சிறியதாக ஒரு கதை ஒன்றை சொல்லுவார்கள். இரண்டு குருவிகள் ஆற்றின் மேலே கூடு கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கும். அந்த மழையின் காரணமாக அந்த கூடு தவறி அந்த ஆற்றின் கீழே விழுந்துவிடும். அவை தன்னுடைய கூடுகளை மீட்பதற்காக வேண்டி என்ன செய்யும்னா, தன்னுடைய சிறிய அலகால் அந்த தண்ணீரை எடுத்து எடுத்து வெளியே ஊற்றிக் கொண்டிருக்கும். அந்த வேலையை செய்தால் தற்போது உள்ள சூழ்நிலையில் அவைகளால் அந்த தண்ணீரை காலி செய்ய முடியாது. ஒரு பெரியவர் அந்த அந்த காட்சியை பார்த்துவிட்டு அந்த கூடுகளை எடுத்து இருந்த இடத்தில் வைத்து விடுவார். அந்த கூ குருவியினுடைய சிந்தனை எப்படி இருக்கும்னா, நம்முடைய அழகால் நாம் அந்த ஆற்றை காலி செய்து நம்முடைய கூட்டை மீட்டு விட்டோம் என்கிற நம்பிக்கையோடு அந்த கூட்டில் போய் அமரும். இது மாதிரி தான் மனிதர்களுடைய யதார்த்தமான வாழ்க்கை இருக்கிறது. எப்படின்னா, நாம் முயற்சி செய்தோம், நாம் உழைத்தோம், நாம் சம்பாதித்தோம், நாம் கஷ்டப்பட்டோம், நாம் பொருளீட்டு விட்டோம், நாம் நிறைய சம்பாதித்து விட்டோம், நாம் சாதித்து விட்டோம் என்கிற அந்த சூழ்நிலை மனிதர்களுக்கு எப்படி இருக்குதுன்னா இந்த குருவியினுடைய நிலைமையில் தான் இருக்கிறது. அது நம்முடைய முயற்சி அல்ல. முயற்சிக்கு சிறிய கூலி இருந்தாலும் கூட எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த வியாபாரி கூடுதலாக கொடுப்பதை போல் அல்லாஹ் கூடுதலாக நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய பரக்கத்து தான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய யதார்த்தமான எல்லா விதமான சூழ்நிலைகளும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி பெண்மணி வந்து உணவுக்காக வேண்டி ஏதாவது இருந்தால் கொடுங்கள் என்று கேட்கிற பொழுது ரசூலுல்லாஹ் ஒரு சின்ன ஒரு பை ஒன்றை கொடுப்பார்கள். அதுல கொஞ்சோண்டு நெய் இருக்கும். அந்த பெண்மணியிடத்தில் சொல்வார்கள், உங்களுக்கு எப்பெல்லாம் தேவையோ அப்ப அப்பொழுதெல்லாம் இதை நீங்கள் ஊற்றிக்கொள்ளுங்கள். அந்த பெண்மணியும் என்ன செய்வார்கள், எப்பொழுதெல்லாம் தனக்கு உணவுக்கு தேவையோ ரொட்டிக்கு நெய் தேவையோ சாய்ப்பார்கள், நெய் வரும், சாப்பிட்டுக் கொள்ளுவார். இப்படியே காலம் எல்லாம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு தடவை அந்த பெண்மணிக்கு ஒரு சந்தேகம் வரும், உள்ள எவ்வளவுதான் இருக்கு பார்க்கலாமேன்னு சொல்லி அந்த பையை கீழே கவிழ்த்து அதை நல்லா எப்படி சொல்ற கொஞ்சம் அழுத்தி பிழிந்து உள்ளே இருக்கக்கூடிய எல்லா நெய்யையும் எடுத்து பார்ப்பார். ஓரளவுக்கு நெய் இருக்கும். அதற்கு மேல சாய்க்கிற பொழுது உள்ள இருந்து வராது. ஒரு அந்த எடுத்த நெய்யை பயன்படுத்திடுவார். மீண்டும் சாய்க்கலாம்னா வராது. நேரா ரசூலுல்லாட்ட வருவாங்க, யார் ரசூலுல்லாஹ் உள்ள இருந்து நெய் வரல, கொஞ்ச நாள் நான் உபயோகப்படுத்தி கொண்டிருந்தேன், வந்தது, இப்பொழுது வரல, என்ன செய்ய? ஹல் அசிர்த்தி, நீ அதை பிழிந்து பார்த்தாயா என்று சொல்லுவார். ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, நான் கொடுத்தேன், நீ பயன்படுத்தல, அதை நீ ஆய்வு செய்து பார்த்தாயா? ஆம் யா ரசூலுல்லாஹ், நான் பிழிந்தேன். இதுக்கு மேல அதுல பரக்கத்து இருக்காது. எப்பொழுது வரை இறைவனுடைய அந்த பரக்கத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறதோ அது வரைக்கும் உனக்கு ரிசுக்கு கிடைச்சிச்சு. உள்ளே இருப்பது என்ன என்று ஆய்வு செய்வதற்கு முற்பட்டாய் ரிசுக்கு தடைப்பட்டதுன்னு சொன்னாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஹதீஸ் கூட மிக தெளிவாக கிதாபுகளில் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தொழி கோதுமையை எடுத்து போட்டு ஆயிஷா ரலியல்லாஹு கொடுப்பாங்க, இந்தாங்க வைங்கன்னு சொல்லி. எப்பொழுதெல்லாம் கைவிடுறாங்களோ அப்பொழுதெல்லாம் உள்ளிருந்து கோதுமை கிடைத்துக் கொண்டிருக்கும். ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, ஒரு நாள் இதே மாதிரி நானும் உள்ள என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம்னு சொல்லி கவிழ்த்தேன். குறிப்பிட்ட அளவிற்கு கோதுமை இருந்தது, அதற்கு மேல் அதிலிருந்து வரவில்லை. ரசூலுல்லாஹ்ட்ட கேட்ட பொழுது நீ அதை ஆய்வு செய்தாய், பரக்கத் நின்று விட்டதுன்னு சொல்லுவான். நாம் என்ன சொல்ல வருகிறோம்னா, உங்களுடைய முயற்சிக்கு வாழ்க்கையின் எல்லா இடத்திலும் கூலி இருந்தாலும் கூட பரக்கத் என்கிற விஷயத்தை அல்லாஹ் தன்னிடத்தில் வைத்திருக்கிறான். அந்த பரக்கத்தின் மீதும் இறைவனுடைய அந்த உதவியின் மீதும் எந்த ஒரு மனிதன் நம்பிக்கை வைத்திருக்கிறானோ, அந்த நம்பிக்கையோடு கடையை திறக்கிறானோ, அந்த மனிதனுக்கு அந்த கடையில் பரக்கத் இருக்கு. அந்த நம்பிக்கையோடு குடும்பத்திற்குள்ளால் செல்லுகிறானோ குடும்ப வாழ்க்கையில் பரக்கத்து இருக்கிறது. நான் முயற்சி செய்தேன், நான் கடையை கட்டினேன், நான் வியாபாரம் செய்தேன், நான் உழைத்தேன், நான் சம்பாதித்தேன் என்று தவக்குல், இறை நம்பிக்கையை ஒரு மனிதன் தன் மீது வைத்துக் கொள்ளுகிறான், தனது உழைப்பை நம்புகிறான் என்று சொன்னால் அல்லாஹ் அங்கிருந்து முயற்சிக்கு கூலி கொடுப்பான், பரக்கத்தை தரமாட்டான். பரக்கத்து உள்ள இருக்காது, ஆனா முயற்சிக்கான கூலி இருக்கும். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைப்பீங்க, காசு கிடைக்கும். அந்த காசு உங்களுக்கு பரக்கத்தாக இருக்கணும்னு சொல்லி சொன்னா நம்பிக்கை தவக்குல் யாரின் மீது இருக்கணும்? அல்லாஹ்வுடைய பரக்கத்தின் மீது இருக்கணும். வாழ்க்கையில நிறைய இடங்கள்ல ரசூலுல்லாஹ் இதை காட்டிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு நாள் உணவுக்காக வேண்டி அமர்ந்திருக்கிற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லு, ஆட்டினுடைய முன்சப்பை இறைச்சியை ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய பழக்கம் ரசூலுல்லாஹ்வுக்கு இருந்தது. சஹாபி இடத்துல ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஆட்டினுடைய முன்சப்பை இறைச்சியை கொண்டு வாருங்கள். ரசூலுல்லாஹ்க்கு கொண்டு வந்து தருவாங்க. ரசூலுல்லாஹ் சாப்பிடுவார்கள். மீண்டும் கேட்பார்கள், இன்னொரு முன்னிறை முன்சப்பை இறைச்சியை கொண்டு வாருங்கள். மீண்டும் கொண்டு வருவாங்க, சாப்பிடுவார்கள். மூன்றாவது ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, முன்சப்பை இறைச்சியை கொண்டு வாருங்கள்னு. அந்த சஹாபி சிரித்து கொண்டு சொல்லுவார், யார் ரசூலுல்லாஹ், ஆட்டுக்கு ரெண்டு முன்சப்பை தான் இருக்குது, நாம் ஒரு ஆடு தான் நடத்திருக்கிறோம். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஒருவேளை என்னுடைய உத்தரவிற்கு கட்டுப்பட்டு நீ மீண்டும் போய் அந்த பாத்திரத்தில் கைவிட்டிருந்தால் நான் கேட்கும் காலம் எல்லாம் உனக்கு உள்ளிருந்து வந்துகிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்க. நாம் என்ன சொல்ல வருகிறோம்? உங்களுடைய நம்பிக்கை என்பது இறைவனுடைய பரக்கத்தின் மீதும் அல்லாஹ்வுடைய ஆற்றலின் மீதும் இறை நம்பிக்கையின் மீதும் இருக்கிற காலமெல்லாம் துன்யாவில் பரக்கத் கிடைத்துக் கொண்டிருக்கும். கூலி என்பது முயற்சி இருக்கும் காலமெல்லாம் கிடைக்கும். பரக்கத் என்பது அல்லாஹின் மீது உள்ள நம்பிக்கை இருக்கும் காலமெல்லாம் கிடைத்துக் கொண்டிருக்கும். இறைவனையும் இறைவனுடைய வல்லமையையும் நம்பி வாழக்கூடிய நல்லதொரு மக்களாய் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்கி நல்லருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.